வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies Recipe கிச்சனில் பரங்கிக்காய் மாங்காய் போட்டு ஒரு புளி pachadi பண்ண போகிறோம். இது வந்து நம்ம சாதத்துக்கு பசஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த பருப்பு பொடி சாதம் இல்லை வெறும் பருப்பு போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, உப்பு நெய்யெல்லாம் போட்டு அந்த மாதிரி சாப்பிடும்போது தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தோசைக்கு அப்படி டிஃபனுக்கு தொட்டுக்கவும் சூப்பராக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப குவிக்காக ஆகிடும். நம்ம மாங்காய் சீசனில் ஆப்டான ஒரு ரெசிபி இந்த மாங்காய் புளி pachadi. நமக்கு வந்து இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம் இந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டும் கலந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த பரங்கிக்காய் மாங்காய் புளி pachadi ஈஸியாக அப்படி பண்ணுறது பார்க்கலாம். இந்த பரங்கிக்காய் மாங்காய் புளி பச்சடிக்கு கட் பண்ணி வச்சிருக்கிற பரங்கிக்காய் பீசஸ் 1 கப்பு. இது 1 கப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹாஃப் கப்பு வந்து மாங்காய். ரெண்டையுமே வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், தின்னாக அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மாங்காய் பீசஸும் அதே மாதிரி தான், ரெண்டையுமே தோல் சீவி நான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு இந்த மாதிரி புளி தண்ணியை கரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சம் தேங்காய் துருவி அரைக்கிறதுக்கு வச்சுக்கணும். கொஞ்சம், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்கான தேங்காய் பால். புளிப்பு இல்லாத மாங்காய் அப்படின்னு இந்த மாதிரி கல்லாமணி மாங்காய் இல்லை கிளிமூக்கு மாங்காய் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் புளிப்பு இல்லாத நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலும் 2 காஞ்ச மிளகாயும், கடுகு இருக்கு இல்லையா, கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு இதில் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடிச்சாச்சு. ஒரு பச்சை மிளகாயை 2ஆக ஸ்லிட் பண்ணியிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி 2-3ஆக உடைச்சி இதுவும் போட்டுருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பரங்கிக்காய் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் பீசஸும் நம்ம போட்டுருவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாங்காய் பீசஸும் பரங்கிக்காய் பீசஸும் நல்லா வதங்கணும். பரங்கிக்காயும் மாங்காய் பீசஸும் ஒரு 50% வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த புளி தண்ணி வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த மாங்காய் பீசஸும் பரங்கிக்காய் பீசஸும் நல்லா ஃபுல்லாக வெந்துடும். பாருங்க, புளி தண்ணி நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயாச்சு. மாங்காய் பீசஸும் பரங்கிக்காய் பீசஸும் நல்லா வெந்திருக்கு. ஆனால் குழையில பாருங்க, அழகாக பீஸ் பீஸாக அப்படியே இருக்குது. இந்த மாதிரி நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், இதுவும் இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப ஜாஸ்தி கொதிக்க வேண்டியதில்லை. 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும், நீங்கள் கொஞ்சம் கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆல்ரெடி பரங்கிக்காயில் வந்து ஒரு இனிப்பு தன்மை இருக்கும். வெல்லம் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அது தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கன்சிஸ்டன்சி பாருங்கள். சாதத்துக்கு பிசைஞ்சிக்கிறீங்க, இல்லை ஒரு பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்கிறோம், இல்லை பொடி சாதத்துக்கு தொட்டுக்கிறோம் அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக தான் இருக்கும். இதே வந்து தோசைக்கு தொட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எதோடு இதை சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற தகுந்த மாதிரி நம்ம அந்த கன்சிஸ்டன்சி வச்சுக்கலாம். சப்பாத்தி பூரிக்கு தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், அதுக்குமே வந்து இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். லேசாக ஒரு கொதி வரட்டும். பாருங்க, ஒரு கொதி வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நான் ஆட் பண்ணோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பரங்கிக்காய் மாங்காய் புளி pachadi சர்விங்க்கு ரெடி. இந்த பரங்கிக்காய் மாங்காய் புளி பச்சடியை நான் இன்னைக்கு வந்து புளிக்காத மாவில் நம்ம தோசை பண்ணுவோம் இல்லையா, மாவு அரைச்சிருப்போம், அது ரொம்ப புளிச்சிருக்காது, பொங்கியிருக்காது, சப்புன்னு இருக்கும். ஆனால் அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு வந்து இது இனிப்பு புளிப்பு காரம் கலந்த இந்த pachadi வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இதோட நம்ம இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். தோசை நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க, அருமைங்க. இந்த தோசை வந்து புளிக்காம சப்புன்னு இருக்கிறதுக்கும் இந்த புளிப்பு இனிப்பு காரம் எல்லாம் கலந்த இந்த பச்சடிக்கும் நல்ல காம்பினேஷன், செம்ம சூப்பராக இருக்குது. ஈவன் இது சப்பாத்தியோட நீங்கள் தொட்டு சாப்பிடுங்க, அதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வெண்பொங்கல் தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டு அந்த மாதிரி நம்ம எதுவுமே சேர்க்கலை அப்படிங்கிறதுனால எல்லா நாளுமே வந்து நம்ம இதை டிஃபனுக்கு தொட்டுக்கிறதுக்கு இல்லை சாதத்துக்கு கூட நம்ம பண்ணிக்கலாம். இந்த பரங்கிக்காய் மாங்காய் புளி பச்சடியை இந்த மாங்காய் சீசனாக இருக்கு இல்லையா, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.